திரும்பியும் நான் அர்ஜுனை காட்டிலும் பெரிய ஆள் ஆகணும்னு தான் பரசுராமர் கிட்ட போறார்.
ம்.
பரசுராமர் சொல்லித்தரார். என்ன சாபம் கொடுக்குறார்? சாபம் கொடுத்தாருன்னு சொன்னீங்க பரசுராமர்.
ஆமா.
என்ன சாபம் கொடுத்தார்?
மறந்து போயிரும் அப்படிங்கிறார் முக்கியமான நேரத்துல.
சீரியல்ல பார்த்தா இப்படி தான். நான் உங்களை சொல்லலை, பொதுவாக சாமானியர்களை சொல்லின்னு இருக்கேன்.
ம். ஆமாமா. ஆமாமா. ம்.
பரசுராமர் கொடுத்த சாபம் நீ வந்து முக்கியமான நேரத்தில் மறந்து போயிடுவே இல்லை.
ஆஹா.
எந்த ஒரு யுத்தத்தில் நீ காம்படிஷன் இல்லாமல் யுத்தம் பண்ணுறியோ அப்போ இந்த வித்தியை பலிக்கும். காம்படிஷனோட நீ பண்ணான்னா இந்த வித்தியை பலிக்காது. அவன் இந்த அஸ்திரம் விட்டானா நான் இந்த அஸ்திரம் விட்றேன் பாரு, அவனை காட்டில் நான் பெரிய ஆளுன்னு காட்டிக்கிறக்காக நீ யுத்தம் ஆடினேன்னா அப்போ இந்த வித்தியை பலிக்காது.
ஓ!
யுத்தம் ஆடணும், ஜெயிக்கணும், இதுக்காக நீ யுத்தம் ஆடினா இந்த வித்தியை பலிக்கும். இதுதான் பரசுராமர் கொடுத்த சாபமே தவிர முக்கியமான காலத்தில் மறந்து போயிடும் இல்லை.
Right, right.
Karna னுக்கு பிரம்மாஸ்திரம் அங்கே மறந்து போச்சுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நான் அர்ஜுன் இவ்வளோ பெரிய ஆளா, நான் எவ்வளோ பெரிய ஆள் காட்டுறேன் பார், கர்வத்தை காட்டுறக்காக.
தன்னுடைய கர்வத்த காட்டணுங்கிறதுக்காக.
அந்த கர்வத்தை காட்டுறக்காக பிரயோகம் பண்ணால் மறந்து போய், ஏன்னா அந்த கர்வத்தினால தான் அங்கே போனதே, பரசுராமர் கிட்ட போனதே. சரி, அப்புறம் ஏன் பரசுராமர் ஏன் சொல்லிக் கொடுத்தார்? பரசுராமர் பரமாத்மா, எல்லா விஷயம் தெரிஞ்சவர். Karna னுக்கு ஏன் சொல்லிக் கொடுத்தார்? துரோணாச்சாரியருக்கே தெரியுது இவன் ஸ்பர்தையோட காம்படிஷனோட, பரசுராமருக்கு தெரியாதா அப்படின்னா பரசுராமரோட என்ன அப்படின்னா, துரியோதனன் முழுக்க முழுக்க நம்பியிருந்தது Karna னால, Karna னை தான்.
ம்.
Karna இருக்கிறான் நான் ஜெயிச்சிருவேன், Karna இருக்கிறான் நான் ஜெயிச்சிருவேன். இந்த துரியோதனனுக்கு Karna மேலே இருக்கிற நம்பிக்கையை ஜாஸ்தி பண்ணாதான் யுத்தம் வரும். யுத்தத்தில் மொத்த பேரையும் கூட்டின்னு வருவான், அப்போ தான் மொத்த பேரையும் போட்டு தள்ளலாம்.
அதர்மிகள் அழிவார்கள்.
அதர்மிகள் அழிவார்கள். அந்த அதர்மிகள் அழிவார்கள் எப்போ அப்படின்னா எல்லாம் சேர்றப்ப. எப்போ சேருவாங்க? துரியோதனுக்கு நம்பிக்கை இருந்தா. துரியோதனன் யாரை நம்பியிருக்கான்? Karna னை நம்பியிருக்கான்.